நிறைய தேனை பற்றி பேசுகிறேன்னா நான் மணித்தா கணக்கு பேசுவேன். உதாரணமாக இங்கே பாருங்கள், தேன் உண்மையான தேன் கொஞ்சம் காலத்துக்கு பழசாகினா கொஞ்சம் அமைதியாகும். புதுக்கோசியில் தேன் கொஞ்சம் கேஸ் ஆகும். ஊற்றி அந்த அந்த தேனை போத்தலில் ஊற்றி வச்சா அது அதுக்குள்ளே கேஸ் ஆகும். திறந்தா கிஸ்ண்டு நல்ல மணம், தேண்ட மணத்தோட அந்த கேஸ் வழியாகும். இங்கே பாருங்க, என்னட்ட இருக்கிற இந்த போத்தலை பாருங்க. இந்த போத்தல்ற அடி எப்படி மாறிட்டுன்னு பாருங்க. நான் ஊற்றி வச்சேன்னா நேற்று பின்னரம் ஊற்றி வச்ச தேன் தனி ஊற்றினோன்னா அப்படியே ஃபுல்லாக நுரையா மாறும். ஒரு ஸ்ப்ரைட் போத்தலை ஒரு கொக்கோ கோலா அப்படி சோடாவில் விட்ட சொன்ன எப்படி கேஸ் ஆகுதோ அது மாதிரி தேன் புது கோசியில் சரியான வேகம் பண்ணும். இங்கே பாருங்க, நேற்று ஊற்றி வச்சேன்னா ஃபுல்லாக நுரையா இருந்துக்கு நுரை மாறிட்டு இந்த தேன் போத்தோட அடியை பாருங்க எப்படி வீங்கிருக்கின்று. ஆ இப்போ இப்போ திறந்து காட்டுறோம் பாருங்க. திறந்த உடனே அந்த தேன் போத்தல் என்ன செய்யுதுன்னு பாருங்க. கிஸ்ன்னு சொல்லி ஒரு சத்தத்தோட இங்க பாருங்க, அந்த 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 இது மேலே எழும்பும் பாருங்க. நல்லா பாருங்க, பாருங்க அந்த முழு இந்த எழும்பிட்டு பாத்தீங்களா, விளங்கி நிக்கா. இது நான் காலத்தால கேஸை இறக்கி வச்சேனா மற்ற போத்தல நான் காட்டுறோம் பாருங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரிக்கு எப்படி இந்த இந்த முழு எலும்பு பாருங்க. அந்த பாத்தீங்களா, அந்த கேஸ் வழியாக அந்த முழு மேல எழும்புது. இதே இந்த தேனை நான் இப்ப தேனுக்கு பத்தி தெரியாத ஆட்களுக்கு நான் ஒரு இது காட்டுறேன். நீங்கள் தேன் வாங்க போறீங்க, யாருக்கிட்ட அதனால தேன் கொண்டு வரான். நீங்க ஒரு போத்தலை கொடுங்க. ஒரு போத்தலை கொடுத்து உங்களோட போத்தலுக்குள்ள அந்த தேனை ஊத்தி தர சொல்லுங்க. மாட்டிக்கிறது தா கிசுக்கு தா அப்படி பாத்தீங்களா என்ன வாசமா இருக்கு. இப்ப இந்த சும்மானே இருக்கு இந்த தேன் போத்தல், சும்மானே இருக்கு. இங்க பாருங்க, இப்ப நான் இந்த இந்த போத்தலுக்கு ஏதோ ஊத்த போறேன். பிஸ்மில்லா பாருங்க, இதுக்குள்ள ஊத்தினோடனே என்ன நடக்குன்னு பாருங்க. இதுதான் தேனுக்கு முதலாவது அடையாளம். இவங்க சொல்றா பாரு, இந்த பேப்பர்ல ஊத்துறது, நெருப்பு குச்சி பற்ற வைக்கிறது, அது இது பானில் போட்டு நாய் போடுறது, இது ஒன்றும் ஒரு வித்தை எஞ்சரி வராது. முழுதுக்கும் ஏற்ற மாதிரி ஊறாத அளவுக்கு காய்ச்சுறானுங்கள். இனிப்பா நீ கொஞ்சம் இறுக்கமாக காய்ச்சினா பேப்பரில் விட்டா அதில் தண்ணியில் தன்மை குறைய அது ஊற மாட்டு தானே. சிலாக்கள் சொல்ற தண்ணிக்கு ஊத்துற. இங்க பாருங்க, இந்த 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 ஊத்துற தேன் இந்த போத்தலுக்கு எப்படி மாறுதுன்னு பாருங்க. இதுதான் இதுக்கு இப்படி மாறணும் தேன். இப்படி மாறலைன்னா தேனே இல்லை. நீங்க கடவுளி வாங்கினா கூட போத்தலோட கொண்டு கொடுத்து ஊத்திட்டாங்க எந்த போத்தலன்னு சொல்லி பாருங்களேன்.
அது செத்து போய் கிடந்துக்கி அங்கே, அது தேன் இல்லை, சீனி பானி தான். ஊற்றின உடனே எப்படி சீறி எழும்பி நிக்கா. நான் காட்டினேன் உங்களுக்கு போதிருக்க சும்மா இருந்தது. இப்போ பாருங்க இது என்ன பாட்டை பாடும்ட்டு உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு நான் இதை வச்சுக்கிட்டே இருப்பேன். பார்த்தீங்களா எப்படி மாறிட்டு, இந்த தேன் எப்படி மாறிட்டு பார்த்தீங்களா? எப்படி நுரையா மாறுது. இதில் மேல் மட்டத்தை பாருங்க, இது உசந்து இது வலியும், இந்த போத்தலால வலியும். அப்ப இதை வலிய கூடாம நம்ம மூடிய போட்டு வச்சா வெடிக்கும். அதால நான் பிளாஸ்டிக் போத்தல் பாவிக்கணும். வீட்டை கொண்டு வச்சு நீங்க ஆறுதலா கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றி அதை அமைதியாக்கி கெடுங்கன்னு சொல்லி, அல்லது ஒரு முழு போத்தலுக்குள்ள அரை போத்தலை ஊத்தினீங்கண்டா வெடிக்க மாட்டு என்று சொல்லி நான் கொடுக்கேன். அப்ப நான் ஊத்தினா இங்க கிளாஸ் போத்தல் வெடிக்கிற அது என்ன, இந்த கடவுளைய முழு கடையிலையும் அவங்க கிளாஸ் போத்தல் ஊற்றி வச்சு பாருங்க. என்ன இந்த இந்த பாருங்க, நல்லா பாருங்க, இந்த வர வழிய போகுது பாருங்க. ஏன் வலியணும் இது? நான் இப்ப ஒன்றும் செய்யல, குலுக்கி போட்டு ஊத்திருந்தா இந்நேரம் வலிஞ்சு முழுதும் பட்டியால அப்படி ஆவிருக்கும். இந்த போத்தல நான் அந்த போத்தல குலுக்கிட்டு போட்டு ஊத்திருந்தா இங்க பாருங்க, என்ன வழிய போகுது, என்ன வழிய போகுது, இந்த வழிய போகுது, இந்த உளவுக்குள்ள இருந்தது, இந்த வழிய போகுது, இந்த வழிய போகுது, இனி ஊத்தலண்டா கீழே. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த வழி இது இல்லையா, வழி இது இல்லையா, ஆ வலிஞ்சிக்கிட்டே இருக்கும். இதுதான் தேனுக்கு அடையாளம். இது முதலாவது அடையாளம். நீங்க எங்க வேண்டாலும் தேன் பண்ணுங்க, யாரு கொண்டு வந்தாலும் தேனை பண்ணுங்க. ஒரு போத்தலை கொடுங்க, இதுல ஊத்தி தாப்பா, நீ எந்த ஒண்ட போத்தல் வாடா எனக்கு, எந்த போத்தலுக்கு ஊத்தி தந்துட்டு போ அப்படின்னு சொல்லுங்க. மத்தபடிக்கு டிக்கு வேணும்னு சொன்னா, கலர் வேணும்னு சொன்னா, ஒரே சுவையில வேணும்னு சொன்னா அல்லாஹ்கிட்டான் சொல்லணும், இல்லாட்டி தேம்பு ஊற்றிட்டான் சொல்லணும். என்னோட சொல்லி சரி பெறா. சில என்னதான் கஷ்டமா இருக்கு. உண்மையான தேனை விற்கிறதுக்குன்னா அவன் ஆயிரம் கதையும் ஆயிரம் தரம் படம் பிடிச்சி காட்ட வேண்டி கிடக்கு, வீடியோ எடுத்து காட்ட வேண்டி கிடக்கு. சீனி தேனை அவனோட என்ன அழகா வச்சு விற்கானோ ஒரு கதையும் இல்லை. இப்போ நாடுங்க இல்லாட்டி போங்கன்றாங்க எல்லாரும். அவ்வளோவா அந்த சீனி பானையும் விற்று.